அதில் இருக்கிற சிஸ்டருடைய பேர் தான் கேத்ரின் லெபோரே அப்படின்ற ஒரு சிஸ்டர். அந்த கேத்ரின் லெபோரே அப்படின்ற ஒரு சிஸ்டருக்கு ஒரு நாள் மாதா காட்சி கொடுத்து ஒரு மெடல் கொடுப்பாங்க. மெடல், டாலர், நம்ம போடுற இந்த மெடல் இருக்கு இல்லையா, டாலர், சொரூபமா என்ன சொல்லுவீங்க, சொரூபம். அந்த டாலர் என்னன்னா அசம்ஷன் ஆஃப் மதர் மேரி. இது விண்ணேற்பம் அடைந்த அன்னை மரியாளுடைய அந்த டாலர் கொடுப்பாங்க. அதுல ஒரு சைடு வந்து விண்ணேற்பு அடைந்த அன்னை மரியாள், இப்படி இப்படி நிற்கிற அன்னை மரியாளை நீங்க பார்த்துருப்பீங்க. பூமி மேல காலை வச்சு இப்படி நிற்கிற அன்னை மரியாளை பார்த்துருப்பீங்க. பன்னெண்டு ஸ்டார்லாம் இருக்கும். அதனுடைய பின்னால வந்து சிலுவை போட்டிருக்கும், ஏஎம்னு இருக்கும், ஆவே மரியான்னு இருக்கும். இந்த சேரை இந்த கேத்தரின் லெபோரே அப்படின்ற சிஸ்டருக்கு அன்னை மரியாள் கொடுத்த பொழுது அன்னை மரியாள் ஒரு சேர்ல உட்காந்து தான் கொடுத்தாங்க. இதை நீங்க கூகுளில் பார்த்தீங்கன்னா அந்த போட்டோ ரொம்ப அழகா இருக்கும். அன்னை மரியாள் ஒரு சேர்ல அமர்ந்து இந்த சிஸ்டர் பக்கத்தில் இருப்பாங்க. அந்த சிஸ்டருக்கு இந்த அந்த டாலரை கொடுப்பாங்க, மெடலை கொடுப்பாங்க. அந்த சேர் இன்னைக்கும் அங்கே இருக்கு. இன்னைக்கும் இந்த பிரான்ஸ்ல இந்த சிஸ்டர்ஸ்னுடைய ஜென்ரலேட்ல அந்த சேர் மாதா உட்கார்ந்தாங்கன்னு நினைவுபடுத்தப்படுகின்ற ஒரு சேர் அங்கே இருக்கு, ஒரு மரச்சேர். அதுக்கு பின்னால தான் வின்சென்ட் டி பாலனுடைய அழுகாத இதயம் இருக்கு. நானூறு வருஷமா இன்னைக்கும் நம்ம அந்தோனியாருடைய நாக்கு உங்களுக்கு தெரியும். ஆனா அதே மாதிரி புனித வின்சென்ட் டி பாலனுடைய இதயம் இன்னைக்கு அழுகாம இருக்கு. நானூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு அவருடைய இதயம் அழுகாம இருக்கு, புனித வின்சென்ட் டி பாலனுடைய இதயம். அந்த இதயமும் அங்கே பின்னால் இருக்கும். இங்க மாதாவுடைய சேர் இருக்கு, மாதா உட்கார்ந்து என்று நம்பப்படுகின்ற ஒரு சேர் இருக்கு. முன்னால் ஒரு சின்ன ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க, யாருமே உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சும்மா ஒரு கயிறு. அப்படி ஒரு இந்த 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 ஒரு உண்மையை வந்து ஒரு அம்மாவுக்கு தெரிய வருது. வேற நாட்டில், வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அம்மாவுக்கு. அந்த அம்மாவனுடைய பையன், அவன் அவனுக்கு எட்டு வயசு ஒன்பது வயசு என்னமோ தான். அந்த பையனுக்கு பிரெயின் டியூமர். டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அந்த பையன் இறந்துடுவான் இறந்துடுவான் இறந்துடுவான், இனி வாய்ப்பே இல்லைம்மா, மேக்சிமம் போனால் உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம், அதுக்கு பிறகு பையன் இறந்துடுவான், உங்களுடைய பையனை நீங்கள் இழந்துருவீங்க அப்படின்ட்டாங்க. ஒரு தாய்க்கு எவ்வளோ வலி இருக்கும், வலியோட பெத்தெடுத்த ஒரு பையன் கண்ணு முன்னால் சாக போறான்ற அந்த வலி அந்த அம்மாவுக்கு எப்பவுமே இருந்தது. அப்படி இருந்த பொழுது இந்த அம்மா ஒரு நாள் வந்து இந்த விஷயத்தை தெரிய வருது, மாதா என்னைக்கோ உட்கார்ந்து ஒரு சேர் எங்கேயோ இருக்கு அப்படின்னு தேடுறாங்க, விசாரிச்சாங்க, கடைசியில் கண்டுபிடிச்சாங்க, டிக்கெட் போட்டாங்க, அந்த ஊருக்கு பறந்து வந்தாங்க. பறந்து வந்துட்டு அந்த சேர் முன்னால் அங்கே நிற்கிறாங்க அம்மாவும் பையனும். சரி, யாருமே உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. இந்த பையன்கிட்ட சொன்னாங்க, டேய் நீ போய் அந்த சேர்ல போய் அந்த இடத்துல போய் நீ உட்கார்ந்துட்டு வா, அந்த சேர்ல போய் கடைசி கடைசியாக நான் ஒரு ஒரு முயற்சி செய்கிறேன், நீ எனக்கு திரும்ப வேணும்டா, இல்லைன்னா நீ செத்து போயிட்டு வாடா, கடைசியாக ஒரு முயற்சி செய்கிற அந்த சேர்ல போய் உட்காந்துட்டு வாடா அப்படின்னு. அம்மா வெளியே நிற்பாங்க, போய் உட்காந்துட்டு வாடான்னு உள்ளே அனுப்புவாங்க. இந்த பையன் உள்ளே போவாங்க. கரெக்டாக அந்த சேர்கிட்ட போன ஒரு பையன், ரொம்ப சுட்டியான பையன், சொன்னால் கேட்கவே மாட்டான், கீழ்ப்படியவே மாட்டான். அந்த சேர் முன்னால் போன பையன், அம்மா சொன்னாங்க போய் உட்காந்துட்டு வாடான்னு, முன்னால் போன பையன் அந்த சேர் முன்னால் போய் முட்டிக்கால் போட்டான். அம்மாவுக்கு வெளியிருந்து கோவம் வருது, டேய் உட்காருடா உட்காருடா உட்காருடான்றாங்க. அந்த சேர் முன்னால் போய் முட்டிக்கால் போட்ட பையன் அவனுடைய தலையை அப்படி வச்சுட்டோம் சேர்ல. ஆனால் சேர்ல பட்டுதான் கேட்டால் பட்டும் படாமல் வச்சுட்டு வந்துட்டான், சேர்ல அது படவே இல்லை.
வெளியே திரும்பி வந்தான். திரும்ப வந்தபோது அந்த அம்மாவுக்கு கோபம், அழுகை எல்லாத்துலேயும் அவனை பிடிச்சி கத்துறாங்க. கத்திட்டு திட்டிட்டு அவன் பார்த்து சொல்றாங்க, டேய் செத்து போயிடுவடா, செத்து போயிடுவடா, செத்து போயிடுவடா, நீ சாகாம இருக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி கடைசி நம்பிக்கையாக கொண்டு அந்த மாதா உட்காந்த சேர்ல உட்காந்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லும்போது திட்டிக்கிட்டு இருக்கும்போது அம்மா கிட்ட இவன் கேட்குறான், ஏமா என்ன திட்டுற, ஏமா என்ன திட்டுற, நான் உன்னை என்ன சொன்ன, போய் உட்காந்துட்டு வா அப்படின்னு, நீ போய் இப்படி செஞ்சுட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா கிட்ட இந்த பையன் சொன்னா, அப்ப நீ பார்க்கலையா அந்த சேர்ல ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்களே, ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்கா, நீ பார்க்கலையா அப்படின்னா. அந்த சேர்ல நீ உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கலையா அப்படின்னா. அவன் சொன்னான், நான் பார்க்கலையே தம்பி அப்படின்னு. அம்மா நான் அங்கே போன பொழுது அந்த அம்மா ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அந்த அம்மா சொன்னாங்க முட்டிக்கால் போடு அப்படின்னாங்க. நான் முட்டிக்கால் போட்டேம்மா. அந்த அம்மா சொன்னாங்க, உன்னுடைய தலையை என் மடியில வைடா அப்படின்னாங்க. அப்படிதான் அதனால தான் வந்து அந்த சேர் தன் படலை, மாதானுடைய மடியில வச்சுட்டு எழுந்து வந்திருக்கிறான். அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிச்சு அது உட்காந்துட்டு இருந்த அன்னை மரியாள் அப்படின்றது. சொந்த ஊருக்கு போனாங்க. அவனுக்கு எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்தாங்க. எல்லா டெஸ்ட்டுமே நெகட்டிவ், பிரெயின் டியூமர்லேருந்து விடுதலை. இன்னைக்கு அந்த பையன் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்.